Hi friends, நான் kiruthika prabakaran. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னா, நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து law of attraction தெரிஞ்சவங்க தான். அதில் ரொம்ப மெயினாக யார் அப்படின்னா என் ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவளும் நானும் வந்துட்டு பேசினாலே பாசிட்டிவாக மட்டும்தான் பேசுவோம். எவ்வளோ பெரிய நெகட்டிவான விஷயம் நடந்தா கூட அந்த நேரத்தில் கூட எங்களுக்குள்ள அந்த பாசிட்டிவிட்டி தான் வரும். இது வந்து எங்களுக்கு பழகிடுச்சு. எங்கள் அப்பா வந்து இறந்த டைம்ல கூட நான் என் ஃப்ரெண்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. மூணு நாள் கழிச்சு தான் இன்ஃபார்ம் பண்றேன். அப்போ வந்து என்ன சொல்ற அப்படின்னு, ஏய் அதெல்லாம் கவலைப்படாத, எங்க அப்பா நான் கூட நான் சூப்பரா இருக்கேன், நீ கவலையே படாதன்னு சொல்லிட்டு எங்க அப்பா என்னை எப்படிலாம் கனெக்ட் பண்றாரு அப்படின்றத மட்டும்தான் நான் அவகிட்ட பேசினேன். ஸோ அந்த மாதிரி ஆன்மாக்கள் பத்தி, இந்த ஸ்பிரிட்ஸ் வேர்ல்டு பத்தி, law of attraction பத்தி நாங்கள் பேசாததே கிடையாது. நாங்கள் நிறைய பேசுவோம். அதாவது அந்த டிவைன் எனர்ஜியோடையே இருப்போம். அந்த மாதிரி ஒரு இது. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ரீசண்டாக அவளுடைய லைஃப்ல ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சு, ஒரு பெரிய இழப்பு தான் நடந்துச்சு. அவளுடைய சிஸ்டர் வந்து ஸ்பிரிட் வேர்ல்டுக்கு போயிருக்காங்க. ஓகேவா, அதாவது இறந்துட்டாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட நாங்கள் ரெண்டு பேருமே பேசுவோம் டெய்லி. ஏன்னா அவளுக்கு வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக பேசணும் இல்லையா, அதனால வந்து நாங்கள் டெய்லி பேசுவோம். நாங்கள் பேசும்போது கூட வந்து law of attraction பற்றி பேசுவோம். அந்த அவளுக்கு அந்த அவங்க சிஸ்டருக்கு என்னென்ன பாசிட்டிவான விஷயம் அங்கே நடக்குது அப்படின்றத தான் பேசுவோம். அவளுக்கு வந்து நல்ல ஆக்சிஜன் போயிட்டு இருக்கு, அவள் சூப்பராக இருக்கா, ஸோ அப்படி தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். பட் நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றத விட அந்த soul என்ன முடிவு பண்ணியிருக்குன்றது ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ அவங்க சிஸ்டர் கிட்ட அவ பேசும்போது அவங்க சிஸ்டர் வந்து ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் எல்லாருமே law of attraction தெரிஞ்சவங்க. அவங்க சிஸ்டருக்கே என்ன தெரியும், நாங்கெல்லாம் நல்லா க்ளோஸ் தான். அவ வந்து ரொம்ப தெளிவா என்ன சொல்லிட்டா அப்படின்னா, நான் வந்து போறதுக்கு ரெடின்ட்டா. ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போதே அவ சொல்றா, நீ எல்லாம் எத்தனை வயசு வரைக்கும் வாழ போற? ஒவ்வொருத்தரையும் கேட்கறாளாம். என் ஃப்ரெண்டு சொல்றா, நான் எப்படியும் ஒரு தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்வேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் கேட்கும்போது என் ஃப்ரெண்டு வந்து நான் நைன்டி இயர்ஸ் வரைக்கும் வாழ்வேன், எனக்கு ஆசை, நான் கண்டிப்பாக வாழ்வேன், எத்தனை பேர் வேணாலும் முன்னாடி போங்க, எனக்கு அதை பற்றிலாம் கவலையே கிடையாது, நான் நைன்ட்டில தான்ப்பா வருவேன் அப்படின்னு இருக்கா. நீ எத்தனை வயசு வரைக்கும் இருக்க போறேன்னு எனக்கு என்னமோ இன்ட்ரெஸ்டே இல்லை, நான் கிளம்பி போகலான்னு முடிவு பண்ணிட்டேன்னு அப்படியே சொல்லிட்டாலாம். அதை அதெல்லாம் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவா. ஏன்னா ஒவ்வொரு ஆன்மாக்களும் அவங்க முடிவு பண்ணிட்டு வந்திருப்பாங்க, அதனாலதான் தைரியமா அந்த வார்த்தையே வருது. ஓகேவா? ஸோ அவங்க நாங்களாம் எப்படி ஒரு பாசிட்டிவான பர்சன்ஸ்ன்றதுக்காக உங்களுக்கு இந்த இன்ஃபார்ம் பண்றேன். அப்போ என்ன ஆச்சு, இந்த மாதிரி டெய்லி பேசிஸ்ல நாங்கள் வந்து அவளுக்குள்ளே இருக்கிற இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இந்த மாதிரி நல்லா பேசிக்கிட்டே இருப்போம். ஒரு நாள் வந்து திடீர்னு வந்து எனக்கு மெசேஜ் பண்ணான்.
கால் பண்ணிட்டு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம், அவள் வந்து கண்ணை திறந்துட்டா, அவளுக்கு வந்து கான்சியஸ் வந்துருச்சு, எங்களால் நல்லா பார்த்தான்னு சொன்னான். சொன்ன உடனே நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம், வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். பரவாயில்ல நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்ச நேரம் நாங்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம், ஜாலியாக இருந்தோம். திரும்ப ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு கால் பண்றா என் ஃப்ரெண்டு, திரும்ப கால் பண்றா. கால் பண்ணி சொல்லு எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஓய் ஒன்றும் இல்லை, அவள் நல்லபடியாக ஸ்பிரிட் வேர்ல்டுக்கு போயிட்டா, நீ ஒன்றும் கவலைப்படாத, செவன் டென்னுக்கு வந்து அவள் ஸ்பிரிட் வேர்ல்டுக்கு போயிட்டா அப்படின்றா. எனக்கா ஏய் என்ன சொல்ற அப்படின்னு, ஏய் அவன் வந்து நம்ம நம்ம பூமியை விட்டு போயிட்டா, மேலே போயிருக்கா அப்படின்னு சொல்றா. சரி சரி நீ எப்படி இருக்கேன்னு நான் கேட்டேன். ஓகே நான் நார்மலாக தான் இருக்கேன், எனக்கு தெரியல எப்படி ஒரு மாதிரி நல்ல எனர்ஜியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த வேலைகள் எல்லாத்தையும் அவ வந்து கரெக்டாக பார்த்தா அவளுடைய தம்பி அவனும் வந்துட்டு இதே ரியாக்ஷன்ல தான் இருக்கான். ஓகே நான் நல்லா தான் இருக்கேன், நான் வந்து தெளிவாக தான் இருக்கேன், அவ அவ விருப்பப்பட்டது அங்கே நடந்திருக்கு, ஸோ அந்த விருப்பத்திற்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்ல, ஸோ அதனால வந்து நான் தெளிவாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் நைட்டு வந்து ஒரு நைன் ஓ கிளாக் வந்து அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து அவள் வந்து வீட்டுக்கு வரணும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நடந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கால் பண்ண, எதுக்கும் நீ கொஞ்ச நேரம் பேச, ஏன்னா நம்ம பேசின அந்த அந்த எனர்ஜிலேயே நம்ம இருக்கணும்ல, டவுன் ஆகும் டவுன் ஆகும், அந்த எனர்ஜியை பூஸ்ட் கொடுத்துட்டே இருக்கணுன்றதுக்காக பேசினான். அந்த டைம்ல கூட நாங்க எப்படி பேசணுன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ற பாருங்க. நானு என் ஃப்ரெண்டு அவளோட தம்பி மூணு பேரும் வந்து கான்ஃபரன்ஸ்ல இருக்கோம். அப்ப வந்து அவங்க நீ எப்படி இருக்கேன்னு அவங்க தம்பி கிட்ட கேட்டேன். நான் ஓகே எனக்கு ஓகே தான், என்ன சொல்றது, எனக்கு அவ இருக்கணும்னு ஆசை, பட் அவ வந்து போகணும்னு ஆசைப்பட்டிருக்கா, ஸோ அவளுடைய முடிவை வந்து நம்ம தடுக்க முடியாதுல்ல, ஓகே ஃபைன் எனக்கு அதை ஏத்துக்க முடியுது என்னால அப்படின்னா. நான் அந்த டைம்ல வந்து ஒரு காமெடி வேற பண்ணிட்டேன். நான் பண்ண காமெடிக்கு நாங்க மூணு பேருமே சிரிச்சோம் விழுந்து விழுந்து. நான் என்ன சொன்னேன்னா, ஏய் நான் வந்து ஏகாதேசிக்கெல்லாம் விரதம் எடுக்கிறேன்டா, நான் வந்து ஏகாதேசிக்கு வந்து என்னுடைய உயிர் பிரியணும்னா அது வந்து ஏகாதேசி அன்னைக்கு பிரிஞ்சா நான் டைரக்டா பெருமாளோட ஐக்கியம் ஆயிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் விரதமா எடுத்துக்கிட்டு இருக்கேன். இவ என்னடா நான் எடுத்த விடுத விரதத்துக்கு ஏகாதேசி அன்னைக்கே போயிருக்கா பாரு, இது எவ்வளவு பெரிய பாக்கியசாலி, ஆஹ் செம்ம பிளான் பண்ணி பண்ணிருக்கா அப்படின்னு நான் சொன்ன உடனே ரெண்டு பேருமே சிரிச்சுட்டாங்க. அங்கேயே நாங்க சிரிக்கிறோம், என்ன சொல்றோம், சிரிச்சு சிரிச்சு பேசுறோம். செம லக்கில அவ எப்படி பிளான் பண்ணி போயிட்டா பாரு. ஏன்னா அவளுக்கு வந்து இப்போ ஏஜ் டுவெண்ட்டி நைனு, கல்யாணம் பண்ணிக்கல, கல்யாணம் பண்றதுல அவளுக்கு விருப்பம் இல்லை, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கும் அவ கமிட்மெண்ட் கொடுக்கல. ரொம்ப ஜாலியா வந்தா, இந்த பூமிக்கு வந்தா நல்லா ஜாலியா வந்து எல்லாருக்கூடயும் செம்ம ஜாலியா பேசுவா, பழக, பாசிட்டிவா இருப்பா, எல்லாருக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுவா, ஒரு பெரிய பிளானோட வந்திருக்கா. இதுக்கு மேல இந்த பூமியில என்னால இருக்கவே முடியாதுன்னு சொல்லி கிளம்பி போயிட்டா. சோ அது அவளுடைய பிளான். அதே டைம்ல நான் திரும்பவும் என் ஃப்ரெண்டு கிட்ட, ஏய் நீலாம் எப்ப நீ வந்து எத்தனை வருஷம் இருக்க போறேன்னு அதே டைம்ல நான் கேட்கிறேன். என் ஃப்ரெண்டு அப்பயும் சொல்றேன், ஏய் நான் நைன்டி எத்தனை பேர் வேணாலும் போட்டேன், எனக்கு கவலை கிடையாது, நான் வாழ்ந்து அனுபவிச்சுட்டு தான் வருவேன். நான் என்ன கேட்டேன், நீ எத்தனை வருஷம் இருக்க போற? நான் வந்து இறைவன் எவ்வளவு நாள் சொல்றாங்களோ நிச்சயமா நான் அது வரைக்கும் இருப்பேன், ஸோ எனக்கும் இதே மாதிரி தான், அதனால வந்துட்டு நான் எதுக்கும் ஃபீல் பண்ண போறது இல்லை அப்படின்னு. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில கூட நாங்க பேசின டயலாக்ஸை ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக சொல்றேன், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் கால் வச்சுட்டோம், ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் வந்து நான் போறேன், கிளம்பி நான் போறேன்.
அப்போ வந்து நான் வீட்டுக்கு போறேன். போன உடனே நான் அவளை பார்த்துட்டு நல்லபடியா ஓகே நீ நல்லபடியா போயிட்டு வா, உன்னுடைய விருப்பப்படி எல்லாமே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் ஆப்வியஸாக அம்மா வந்து அழுவாங்க தான். ஆனால் அம்மாவை வந்து என் ஃப்ரெண்டு வந்து கைட் பண்ணிடுவான்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவங்க அம்மா வந்து என்னுடைய சேனல் நல்லா பார்ப்பாங்க. என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்கா, கிருத்திகா சேனல் தவிர நீங்கள் யாருதுமே பார்க்கக்கூடாதுன்ட்டு. ஸோ வந்து அவங்களுக்கு நான் பேசினா அவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஸோ நானும் வந்துட்டு பேச அன்னைக்கு ஃபுல்லாக அழுவாங்க தான். அது என்ன பெரியவங்களே அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அடுத்த நாள்ல இருந்து அவங்களும் வந்துட்டு அதை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அன்னைக்கு என் ஃப்ரெண்டோட வீட்டில் இருக்கேன் நான். நாங்கள் மூணு பேருமே வந்து ஒரு ரூம்ல உட்காந்துருக்கோம். நான், என் ஃப்ரெண்டு, அவங்க தம்பி, அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட். உண்மையா சொல்றேன், நாங்க சிரிச்சு சிரிச்சு தான் பேசிட்டு இருந்தோம். எதுக்காக நான் அதை சொல்றேன்னா தப்பா நினைச்சுக்க கூடாது நீங்களா, என்னது சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்களா? ஏன்னா நாங்க எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கோமோ அந்த அளவுக்கு அந்த soul அமைதி அடையும். அந்த சோலுக்கு ஒரு கில்ட் ஃபீலை கொடுத்துடக்கூடாது. ஐயோ நம்ம விட்டுட்டு போயிட்டோமே, இவங்கெல்லாம் நம்மளுக்காக வருத்தப்படுறாங்களே. ஏன்னா அவ விருப்பப்பட்டு தான் அதை எடுத்திருக்கா. ஏன்னா எல்லா சோலுமே வந்துட்டு நம்ம எழுதிட்டு தான் வருவோம். இந்த டைம்ல நம்மளுக்கு இது நடக்கட்டும், இந்த டைம்ல நம்ம மேல கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் எழுதிட்டு வருவோம். அப்போ அவ ஒரு முடிவு எடுத்திருக்கும் போது அதை நினைச்சு நம்ம இங்க ஃபீல் பண்ணி கில்ட்டா ஃபீல் பண்ணா ஒரு மாதிரி அழுதுகிட்டு இருந்தோம் அப்படின்னா அது அவளுக்கு கஷ்டமா இருக்கும்ல. அப்படின்ற காரணத்துக்காக நாங்களும் நல்லா தான் பேசிட்டு இருந்தோம். என்ன பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா, இப்ப மோனிஷா என்ன பண்ணிட்டு இருப்பா, ஆஹ் இப்ப மோனிஷா பேரு சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், பட் சொல்லிட்டேன். சரி பரவாயில்ல, அவளுடைய அருளால அவளுடைய பேரையும் நான் சொல்லிட்டேன். Okay fine. So இப்ப அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பா, இப்ப நம்மெல்லாம் வந்து இப்ப வந்து நம்மளெல்லாம் அவ பார்த்துட்டு இருப்பாளா, ஒருவேளை இப்ப பக்கத்துலதான் உட்காந்துட்டு இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும் போது அவங்க தம்பி எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. பாத்தியா ஆஹ் என்னது முண்டக்கண்ணி எங்களெல்லாம் விட்டுட்டு இப்படி நீ ஜாலியா கிளம்பி போயிட்டியே அப்படின்ற மாதிரி அவன் டைலாக் சொல்ல, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து அவ மேல போகும்போது, ஏன்னா நம்ம ஸ்பிரிட் வேர்ல்ட்ல நல்லா படிச்சிருக்கோம், இந்த ஓஜா போர்ட்லாம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால அந்த ஸ்பிரிட் வந்து இப்ப எப்படி இருப்பாங்க, அவங்க அவங்க தாத்தா அவங்க பாட்டி கூட அவ இப்ப ஜாலியா இருப்பா, எல்லாரும் வந்து இப்ப எவ்வளவு ஜாலியா இருப்பாங்க. இந்த மாதிரி தான் நாங்க பேசிட்டே இருந்தோம். நாங்க வந்து ஒரு மத்தியானம் போனேன், போனதுல இருந்து எடுக்கிற வரைக்கும் இதே தான் பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு எந்த ஒரு சேஞ்சஸ்மே இல்லை, இதே தான் நாங்க பேசிட்டு இருந்தோம், நல்லா பேசிட்டு இருந்தோம். எதுக்காக இதை ஷேர் பண்றேன் அப்படின்னா, நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும். முதல்ல ஒருத்தவங்க நம்மளை விட்டு போறாங்க, இல்ல நம்ம புதுசா இந்த பூமிக்கு வராங்கன்னா அவங்க அவங்க விருப்பத்தோட தான் நடக்குது, புரியுதுங்களா? நம்ம வந்து அதுல வந்து ஓவரா, அதாவது ஓவரா ஐக்கியமாயி ஐயோ அதுல நெகட்டிவா திங்க் பண்றவங்க நெகட்டிவா மட்டும் தான் திங்க் பண்ணுவாங்க. இப்ப அதே இடத்துல நாங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்க டைம்ல எங்க கிட்ட நிறைய பேர் வந்து நெகட்டிவா, அதாவது அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்லிட்டு போறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு ஷாக்கான விஷயமா இருக்கலாம், அவங்களோட சொந்தக்காரவங்க மக்-, மத்தவங்களுக்குலாம். அந்த டைம்ல ஓகே அவங்களுடைய ஆதங்கத்துக்கு நாங்க ரெஸ்பான்ஸ் பண்ணோம். ஆமா என்ன பண்றது, ஏன்னா நம்ம சொன்னா அவங்களுக்கு புரியாது இல்லையா, ரெஸ்பான்ஸ் பண்ணோம் அவ்வளவுதான். ஆனா அதே இடத்துல நாங்க உட்கார்ந்த பிளேஸ் வந்து ரொம்பவே பாசிட்டிவா இருந்தது. பக்கத்து ரூம்ல இருந்தவங்க ரொம்பவே அழுதுகிட்டு நெகட்டிவா அவங்க கதறி கதறி அழுதுகிட்டே இருந்தாங்க பக்கத்து ரூம்ல இருந்தவங்க. ஓகேவா? சோ அந்த எனர்ஜி வந்து அங்க நம்ம எப்படி திங்க் பண்றோன்றதை பொறுத்து தான் இருக்கும். ஆனா யாரு பாசிட்டிவா இருக்காங்களோ அந்த சைடு தான் அந்த soul இருக்கும்.
நம்மளை விட்டு போன soul பயங்கர தெளிவா இருக்கும், நம்ம கூடயே இருக்கும், அதுக்கும் ஒரு தைரியம் கிடைக்கும். ஏன்னா இது வந்து முடிஞ்ச ஒரு விஷயம் இல்லையா? அடுத்தது என்ன பண்றோம், அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோன்றதுலதான் நம்மளுக்கு கவனம் இருக்கணுமே தவிர இதை நம்ம அழுதுட்டே இருந்தா என்ன ஆகும்? அதாவது அறியாமையில இருக்கிறவங்க அழுதுட்டு தான் இருப்பாங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்க தைரியமா இருப்பாங்க. அழக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, தெளிவா இருக்கணும்னு நான் சொல்ல வரேன். தெளிவு நம்மளுக்கு கிடைக்கணும், தெளிவா இருக்கணும்னு சொல்ல வரேன். புரியுதுங்களா? ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம தெளிவா இருக்கோமோ அந்த அளவுக்கு அந்த சோலால நம்மள கனெக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி பாருங்க, அந்த பொண்ணு வந்து எல்லாருமே கனெக்ட் பண்ணிருக்கா. அவங்க தம்பி கிட்ட கனவுல வந்திருக்கா, என் ஃப்ரெண்டு கூட பேசியிருக்கா. இது நிச்சயமா நடக்கும். எனக்கு கூட நடந்துச்சு. எங்க அப்பா என் கூட கனெக்ஷன்லயே இருந்தார். ஏன்னா அது ஒரு சோலா தான் நம்ம பார்க்கணும், பாடியா நம்ம பார்க்க கூடாது. ஏன்னா பாடியா பார்க்கும்போது பெயின் வரும். அது ஒரு சோலா நம்ம பார்த்துட்டோம், எல்லா ஜீவனையுமே நம்ம கூட இருக்கிற சோலா பார்த்துட்டோம்னா அந்த பாடிக்கு என்ன நடந்தாலும் நம்மளுக்கு கவலை வராது. ஏன்னா சோலுக்கு அழிவே கிடையாதுல்ல. அப்போ அந்த எனர்ஜிலேயே நம்ம இருப்போம். அப்ப நான் முன்னாடியே என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டேன், இங்க பாரு இப்ப நம்ம தெளிவா இருக்கோம், ஏன்னா அவளுடைய ஹீலிங் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுனால நீ தெளிவா இருக்க. அப்பப்ப டவுன் ஆகுற டைம் வரும், ஆனா நீ கவலைப்படக்கூடாது. அந்த டவுன் ஆகும்போது அந்த ஃபீல் வரும்போதெல்லாம், ஏன்னா ஹியூமன் பாடியில இருக்கும் இல்லையா, அது வரும். வரும்போதெல்லாம் நீ நினைக்க வேண்டியது அவ போயிட்டான்றதை நினைக்காத. இப்ப அவ என்ன பண்ணிட்டு இருப்பான்னு நீ நினை, இப்ப அவ அந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருப்பா அப்படின்றத நீ நினைச்சிட்டேன்னா உனக்கு கவலை போயிடும். ஏன்னா நான் அப்படிதான் பண்ணேன். நான் எங்க அப்பாக்கு என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும் அது எல்லாத்தையும் அவகிட்ட சொல்லி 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 நான் கைட் பண்ணிட்டு இருந்தேன். அவளும் சொல்லிட்டா, ஏய் நீ வந்து இதெல்லாம் உங்க அப்பாக்கு இதுல இருந்தே நீ சொல்லி சொல்லி நான் அப்பயே மோல்ட் ஆயிட்டேன், என்ன நடந்தாலும் நான் இப்படிதான் இருப்பேன்னு நினைச்சேன். பட் பட் வந்து எனக்கு அந்த தைரியம் வரும் நான் நினைக்கல. பட் இவ்வளவு தைரியமா நான் இருப்பேன்னு எனக்கே வந்து பெரிய ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா அந்த soul வந்து நமக்கு ஹீலிங் கொடுப்பாங்க. நம்ம எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அவங்களோட எனர்ஜி நம்மளுக்கு கொடுத்து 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 நம்மளை நல்லா ஹீல் பண்ணுவாங்க. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, இந்த பூமியில என்ன நடந்தாலும் முதல்ல நம்ம பாசிட்டிவா பார்க்கணும். ஏன் அப்படின்னா பிரிவுன்றதே கிடையாது. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பிரிவு அப்படின்றதே இந்த பூமியில, இந்த உலக பூமியில இல்ல, இந்த இந்த பிரபஞ்சத்துல கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருமே சோல்ஸ் தான், எப்பவுமே ஒன்னாதான் இருப்போம், எப்பவுமே ஒன்னாதான். ட்ரெஸ் கழட்டி மாட்டுற மாதிரி ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போவோம் வருவோமே தவிர நமக்குள்ள பிரிவினை அப்படின்றது இருக்கவே இருக்காது. நம்ம எப்பவுமே ஒன்னாதான் இருப்போம், சரியா? அந்த ஒரு விஷயத்தை நம்ம முன் வச்சுட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட விஷயம் நடந்தாலும் நம்மளால பாசிட்டிவா இருக்க முடியும். ஓகே, சோ இது சில பேருக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் இந்த மாதிரி சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டுட்டு அவங்க வாழ்க்கையில அதை ட்ரை பண்ணி அந்த இந்த மாதிரி ஒரு இழப்புல கூட ஈஸியா வெளில வந்திருக்காங்கன்னு என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலதான் இதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு நார்மலான ஒரு நேச்சரான விஷயமா இருந்தது. அந்த மாதிரி நீங்களும் அதை வந்து என்ன நடந்தாலும் ஒரு பாசிட்டிவா பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்றேன். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.